வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
Bihar இல் கட்டப்பட்டு வரும் ராமாயண கோவிலில் தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்ட உலகின் மிகப்பெரிய முப்பத்தி மூன்று அடி உயர பிரம்மாண்ட சிவலிங்கம் நிறுவப்பட்டது. Bihar இன் கிழக்கு சம்பரான் மாவட்டம் மோதிஹாரி அருகே கைத்வாலியா கிராமத்தில் மகாவீர் மந்திர் அறக்கட்டளை சார்பில் பிரம்மாண்டமான விராட் ராமாயண கோவில் கட்டப்பட்டு வருகிறது. உலகின் மிகப்பெரிய ராமாயண கோவிலாக இது உருவெடுத்து வருகிறது. கம்போடியா நாட்டின் அங்கோர்வாட், தமிழகத்தின் ராமேஸ்வரம், ராமநாத சுவாமி கோவில் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்களின் வடிவமைப்பில் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் இந்த கோவில் கட்டப்பட்டு வருகிறது. அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலை விட இது மூன்று மடங்கு பெரியதாகும். அங்கு வேத மந்திரங்கள் முழங்க ராட்சத கிரேன்களின் உதவியுடன் முப்பத்தி மூன்று அடி உயர பிரம்மாண்ட சிவலிங்கம் நிறுவப்பட்டது. அப்போது ஏராளமான பக்தர்கள் ஓம் நம சிவாயா என்ற நாமத்தை உச்சரித்து வணங்கினர். தமிழகத்தின் மாமல்லபுரத்தில் உருவாக்கப்பட்ட அந்த சிவலிங்கம் சுமார் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கிலோ எடை கொண்டது. அதை தொன்னூற்று ஆறு சக்கரங்கள் கொண்ட ராட்சத இயந்திரம் மூலம் நாற்பத்தி ஐந்து நாட்களில் மோதாஹாரிக்கு கொண்டு சென்றனர். ஒரே கல்லாலான அந்த பெரிய சிவலிங்கத்தில் ஆயிரத்தி எட்டு சிறிய சிவலிங்கங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதை வணங்குவதன் மூலம் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை வணங்கிய ஆன்மீக பலன் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர்.